ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, EPFO த்ரீ பாயிண்ட் ஜீரோ இனி ஏடிஎம்மிலும் பிஎஃப் பணம் எடுக்கலாம், வருகிறது அசத்தலான வசதி, மத்திய அரசு அதிரடி. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பேன் டூ பாயிண்ட் ஜீரோ அறிமுகப்படுத்தப்பட்ட சில நாட்களில் மத்திய அரசு இப்போது EPFO த்ரீ பாயிண்ட் ஜீரோ திட்டத்தை அறிமுகப்படுத்த தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. பல லட்சம் சந்தாதாரர்களுக்கு இருக்கும் புகார்களை சரி செய்யும் விதமாக இந்த மாற்றங்கள் அறிவிக்கப்பட உள்ளதாம். ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது EPFO வருங்கால வைப்பு நிதிக்கு பிஎஃப் பணியாளர் பங்களிப்புகளில் தற்போது பன்னெண்டு சதவீத வரம்பு வைக்கப்பட்டு உள்ளது. இந்த வரம்பு தற்போது நீக்கப்பட உள்ளது என்று கூறப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் தனிப்பட்ட வகையில் சொந்தமாக சேமிப்பு பழக்கங்கள் இருக்கும். அந்த பழக்கங்களை அடிப்படையாக வைத்து வருங்கால வைப்பு நிதிக்கு, அதாவது பிஎஃப் பணியாளர் பங்களிப்பு மாற்றப்படலாம் என்று கூறப்படுகிறது. அதாவது வருங்கால வைப்பு நிதிக்கு, அதாவது பிஎஃப் பணியாளர் பங்களிப்பை உயர்த்தி கொள்ளலாம். தற்போது ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் கொடுப்பவர்கள் தேவைப்பட்டால் கூடுதலாக கொடுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஏடிஎம் அடிப்படையிலான பிஎஃப் டெபிட் முறை. தற்போது பிஎஃப் பணம் எடுப்பது மிகவும் கடினமான ஒரு விஷயம். இது மாற்றப்படலாம் என்கிறார்கள். அதன்படி சந்தாதாரர்கள் நேரடியாக ஏடிஎம்கள் மூலம் பிஎஃப் தொகையை பெறும் வகையில் திட்டத்தை மாற்ற உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் ஏடிஎம்கள் மூலம் பிஎஃப் எடுப்பதற்கு வசதியாக கார்டுகளை வழங்கும் பணியிலும் தொழிலாளர் அமைச்சகம் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த வசதி மே அல்லது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் செயல்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது EPFO சந்தாதாரர்களுக்கு மேலும் வசதியை அளிக்கும். அதே சமயம் கடந்த சில நாட்களுக்கு முன்தான் பிஎஃப் கணக்கிற்கான வட்டி பணத்தை அரசு விரைவில் வங்கி கணக்கில் செலுத்தும் என்று அறிவித்தது. ஆனால் இன்னும் அந்த பணம் செலுத்தப்படவில்லை. சுமார் ஏழு கோடி ஊழியர்கள் இதன் பலனை பெறுவார்கள். ஊழியர்களின் இபிஎஃப் கணக்கில் எவ்வளவு வட்டி தொகை வந்துள்ளது என்பதை எளிதாக சரிபார்க்கலாம். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நிதியாண்டுக்கான எஃப்ஒய் டுவெண்ட்டி ஃபோர் சம்பளம் பெறும் தொழிலாளர்கள் தங்கள் வருங்கால வைப்பு நிதிக்கான வட்டிக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றனர். இது தொடர்பாக மத்திய அரசு வட்டாரங்களில் விசாரித்ததில் முக்கியமான சில தகவல்கள் வெளியாகின. கடந்த பிப்ரவரியில் ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது EPFO டெபாசிட்களுக்கான வட்டி விகிதத்தை எட்டு புள்ளி பதினைந்து சதவீதத்தில் இருந்து எட்டு புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்தியது. வட்டி மாதந்தோறும் கணக்கிடப்பட்டு நிதியாண்டின் குறிப்பிட்ட சில மாதங்களில் அந்த வட்டி டெபாசிட் செய்யப்படும். இது தொடர்பாக மத்திய அரசு வட்டாரங்களில் விசாரித்ததில் இந்த செயல்முறையானது பைப்லைனில் உள்ளது, விரைவில் அங்கு காண்பிக்கப்படும். மேலும் வட்டி வரவு வைக்கப்படும் போதெல்லாம் அது முழுமையாக செலுத்தப்படும். வட்டி இழப்பு ஏற்படாது. உங்கள் இபிஎஃப் கணக்கில் ஒரு லட்சம் ரூபாய் பிஎஃப் ஆக டெபாசிட் செய்யப்பட்டிருந்தால் அதற்கு வட்டியாக எட்டு புள்ளி இருபத்தி ஐந்து ஆயிரம் ரூபாய் வரும். இதுதான் கணக்கு. அதிகபட்சம் இன்னும் பத்து நாட்களில் இந்த பணம் வரவு வைக்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கண்டிப்பாக பணம் அளிக்கப்படும். இருப்பினும் ஃபைனல் இயர் டுவெண்ட்டி த்ரீக்கான வட்டி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிலவரப்படி இருநூத்தி எண்பத்தி ஒரு புள்ளி ஏழு மில்லியன் EPFO உறுப்பினர்களின் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. EPF திட்டம் சம்பளம் பெறும் ஊழியர்களுக்கான கட்டாய சேமிப்பு மற்றும் ஓய்வூதிய திட்டமாகும். EPF விதிமுறைகளின்படி ஊழியர்கள் ஒவ்வொரு மாதமும் தங்களின் அடிப்படை ஊதியத்தில் பன்னெண்டு சதவீதத்தை இந்த நிதிக்கு வழங்க வேண்டும். EPF வைப்பு தொகைக்கான வட்டி விகிதம் EPFOவின் மத்திய அறங்காவலர் குழுவால் ஆண்டுதோறும் மதிப்பாய்வு செய்யப்படுகிறது. EPFO அதிகாரப்பூர்வ இணையதளம், மிஸ்டு கால் அழைப்புகள், எஸ்எம்எஸ் அல்லது உமாங் ஆப் போன்ற பல்வேறு முறைகளை பயன்படுத்தி உறுப்பினர்கள் தங்கள் EPF இருப்பை சரிபார்க்கலாம். தங்கள் பாஸ்புக்கை சோதனை செய்வதன் மூலம் உறுப்பினர்கள் தங்கள் பங்களிப்புகள், சம்பாதித்த வட்டி மற்றும் ஒட்டுமொத்த EPF இருப்பு ஆகியவற்றை கண்காணிக்க முடியும். பல லட்சம் ஊழியர்களுக்கு விரைவில் இந்த மகிழ்ச்சியான செய்தி தெரிவிக்கப்படும் என்று மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன என்று தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் pf advance, இடைப்பட்ட காலத்தில் உங்களுக்கு pf advance வேண்டும் என்றால் அதை எளிதாக எடுத்துக்கொள்ள முடியும். விண்ணப்பித்தவர்களுக்கு pf advance இனி மூன்று நாளில் கிடைக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி, திருமணம், வீடு கட்டுதல் ஆகியவற்றிற்காக PF தொகையிலிருந்து அட்வான்ஸ் பெற முடியும். இதற்கான முறை தானியங்கி நடைமுறையாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் விண்ணப்பித்த மூன்று நாளில் PF பணம் கிடைக்கும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.